Friends, வாங்க இன்றைக்கி வந்து செம்ம டேஸ்டியான மதுரை தண்ணி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மதுரை தண்ணி chutney செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். எண்ணெய் சூடானதுமே ரெண்டு பெரிய கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நாலு பல்லு பூண்டு, சின்னதாக இருந்தால் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பு, சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயில். இந்த thannichutney செய்கிறதுக்கு உங்களுக்கு தேங்காவே தேவைப்படாது. இதுவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். விட்டு விட்டு வதக்கி கொடுங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த chutney செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக குறைவான பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் நான் வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூடாக இருந்ததுமே இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த chutney க்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த chutney க்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக சின்னதாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுமே அகைன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு அரைவாசி பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கைப்பிடி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஓரளவுக்கு பொன்னிறமாக நம்ம இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இந்த chutney சட்டுன்னு செஞ்சிடலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் chutney யில் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்ம சுவையான மதுரை thannichutney சூப்பராக ரெடிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.